ஹலோ
ஆ ஹலோ ஹலோ,
ஹலோ, இப்ப கேக்குதா?
என்னம்மா
கேக்குதா? ஐயோ நல்லா இருக்கு மைக்கு, அருமையான மைக்கு.
மயக்க பிடிக்கிறப்ப தெரியும்.
ஏன் நான் பிடிச்ச உங்களுக்கு என்ன?
ஏம்மா பிடிக்கிற சைஸ்ல இருக்குதுமா.
இல்ல உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு.
என்னது ரொம்ப நாள் ஆச்சா? சரி சரி.
ஆமா, வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
ஆ
அதனால வந்தமா போட்டோமா சுள்ளு சுருக்கு நாள் போட்டு நறுக்குன்னு போடாம.
ஆமாம்மா.
ஆனா அருமையான சாப்பாடுங்க.
ஆ
ஊர்ல வந்து போட்டோன்னே தனியா விட்டு போட்டாங்க.
எங்க உன்னைய மட்டுமா?
நாடகாரர்களை மட்டும் தனியா உட்கார வச்சு என்ன வேணும் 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 வேணும்னு ரசம் என்ன முத்திராச்சி,
என்ன அடி உதையா? ஆ உரி. ஆ சரி. ஐயே.
இல்ல இல்ல சாம்பார் என்ன, ரசம் என்ன, முட்டை கோசு, அப்புறம் ஆட்டு முட்டை எல்லாம்.
ஆ ஏய் ஆத்தா அன்னைக்கு வந்து நாற்பத்தி ஆறாவது மண்டபடி.
நாளைக்கு நான் மாலை போட்டிருக்கேங்க, அதனால நான் வந்து சைவம் மட்டும் சாப்பிடுவேன்.
ஆமாம்மா.
ஆட்டு முட்டை சாப்பிட்டேன், கோழி முட்டை சாப்பிட்டேன், ஒன்லி சைவம் மட்டும் தான்.
சரி. ஆ சைவம். ஆமாம்மா, ஒன்லி சைவம் மட்டும்தான்.
ஆமா, நான் கடப்பார சாமிக்கு மாலை போட்டிருக்கேன்.
சரி சரி.
அதனால ஆனால் உண்மையான அருமையான ஒரு கூட்டம்னா கூட்டம், கொல்ல கூட்டம், எல்லாம் பக்கத்து ஊருக்கு.
ஆ ஆமாம்மா. போலீஸுக்கு போன போடு வந்து அள்ளிட்டு போட்டோம்.
என் மனதை கொள்ளடித்த கூட்டமியா என்ன, எல்லாமே தெரிஞ்சவங்க அத்தனை பேர் இருக்கலாம்.
அப்படி சொல்லியா? ஆ
இருந்தாலும் எனக்கு வெக்கத்தோட போட்டலாமா வந்தோமா போடமான்னு இருக்கலாம்.
ஆ ஆமாம்மா.
ஏங்க மைக் நல்லா இருக்கா? கேக்குதா?
ஆ
இதை உருவனா போய் அவளுக்கு எப்படி சிரிப்ப பாரு, அப்படியே கிண்ணீர் கிண்ணீருங்க.
ஐயோ.
ஏன் ஆ நேத்து போன ஊர்ல மைக்காது என்னையும் சேர்த்து கவுன்னு இழுக்குது.
ஆ ஆமாம்மா, உனக்கு உனக்கு ஏத்த மைக்கு தான் இன்னைக்கு.
ஆமா, தண்ணி ஊத்துனாதானே இங்க ஏர்த்து கிடைக்காம இருக்கேன். இப்ப எப்படி இருக்கு மைக்கு?
ஆமாம்மா.
நல்லா அருமையான மைக்கு.
அவர் ஏற்கனவே ஆ
காது குத்தி கல்யாணம், ஆ முதலிரவு, வயசுக்கு வந்தா அனைத்துமே ஓடோடி வருவார்.
அதுக்கு வேணா போடுவாரா? ஆ வயசுக்கு வராதுக்கும் போடுவாரா?
என்ன பேருன்னு தெரியல.
ஏமா
வேலவனா விநாயகவா என்ன தெரியல, கீழே போட்டிருக்கேன்.
விநாயகா
இருந்தாலும்
மேலே பா மேலே பார்க்காதம்மா, கீழே பாருமா அப்பப்ப.
இந்த அவசர புடுக்கு
ஏம்மா யாரு இரு இரு இருத்தா ஆ இரு, உனக்கு தெரியும் எனக்கு தெரியும். வயசுக்கு வந்தா யார் ஓடி வருவா? நீ ஓடி வரணுமா அவர் ஓடி வருவாரா?
இல்ல, எல்லா நாடகத்திலையும் டான்சர் கூப்பிட்டு தான் வருவேன். இது எப்ப எப்பன்ட்டு அலைஞ்சிருக்கும் போல இருக்கு.
சரி.
நீ வாட்டில் கையை எங்கே கொண்டு விடுற? சரி அதெல்லாம் இருக்கு, நல்லாவே பேசுற.
சரி,
என் சட்டியை போட்டு வந்தியா அதை குடும்பம் இல்லை.
சை சைஸ் வித்தியாசம் இல்லையாடா? இந்தா.
இல்ல உண்மையிலுமே சொல்றேன், நாடகம் இன்னைக்கு அருமையா இருக்கும்.
ஆ
தயவு செய்து கேட்ட வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள் வந்தாலும் கொடு குற்றம் குறை இருந்தாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க. யாரும் வந்து பப்புன் டான்ஸ் வந்து குறை சொல்லக்கூடாது. ஏன்னா உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சு உங்க நெஞ்சுகளை மட்டும் கையில புடிச்சிட்டு செத்த நேரம் உட்காந்துருக்க பப்புன் டான்ஸ் முடிகிற வரையும்.
ஆ ஆ ஏ சரி சரி.
இன்னைக்கு என்ன நடக்குது? நாடகமா நடக்குது?
அப்புறம்
இந்த ஆ ஊ ஆ ஊன்னு கத்துவீங்களா அந்த நாடகமா?
ஆ ஊனா நீ இத்தனை நாள் எங்கே இருந்த?
ஆ நான் ஆடல் பாடல இருந்தேன்.
கோமாவில் இருந்தியா?
ஆமா, ஹோமாஸ்டர்ஸ் போயிட்டேன்.
சரி சரி. ஆ ஊனா.
ஆமா, பக்கத்துல அருமையான ஊரு.
ஆ ஆ
அண்ணே எல்லாம் தெரிஞ்ச ஊரா வந்து உட்கார்ந்துருக்கு.
ஆ
இருந்தாலும் போட்டுருவோமா?
ஆ போட்டலாமா?
சரியா, ஒண்ணும் இல்லப்பா.
என்ன அட லூசு பயலுக்கலாமே, ஏன் நடுவில் நான் வாங்கிக்கா விட்டுருக்குறீங்க?
அடா பூதி பச்ச பூதி பச்ச பார்க்கல.
சாமி பார்க்கறதுக்கு வா. ஆ ஒவ்வொருத்தர் நல்லா உருன்னு உட்காந்துருக்காங்க.
சரி, ஏன் அப்படி உட்காந்துருக்காங்க? என்ன காரணமா?
என்ன டான்ஸ் ஏற்ப வந்துருச்சு?
ஏன் ஆளுது சரியில்லையா?
இல்ல அடுத்து யார் வரணும், அடுத்து யார், மூணு ஒரு மணிக்கெல்லாம் நாடகத்தை முடிச்சிடணும். அப்படி மாதிரி பேசாம விடிய விடிய க நல்ல நாடகத்தை கண்டு கழிச்சு பாத்துருமா?
ம், கண்டு கழிச்சு. ஆமா ஆமா.
அத்தாடி என்ன உடம்பு
அடி ஆத்தாடி என்ன உடம்பு,
அங்கங்க பச்ச நரம்பு, ஐ போட்டா சின்ன உடம்பு, உள்ளடையால சின்ன தழும்பு, பூவாக காயாக பொன்முஞ்சல் தேனாக அத்தாடி
அடி ஆத்தாடி என்ன உடம்பு, அது அங்கங்க பச்சை நரம்பு. ஆத்தாடி என்ன உடம்பு, அது அங்கங்க பச்சை நரம்பு. ஏய் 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 போடா. ஏய் ஏய், அடி ஆத்தாடி என்ன உடம்பு. ஏய் ஏய் ஏய்,
நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச கண்ணு என் கண்ணு
நட்சத்திரம் நட்சத்திரம் போட்டு வச்ச கண்ணு, உன் கண்ணு, அடி கண்ணு. ஏய்
ஸ்டாப் it அப்பிட்டு.
ஆ ஆ
ஆமா, என்ன தின்னச்சோறு செரிக்க வைக்கணும்னே முடிவு பண்ணிட்டீங்க.
ஏமா
உண்மையிலுமே
நீ ரோடு போட்டா நாங்க கோடு போட்டுருவோம்.
தெரியுமே உங்களை தெரியுமே, வயசு பயலா போடும் போதே எனக்கு தெரியும்.
ஆ, நீ முன்னே போனீங்கன்னா நான் உங்களுக்கு முன்னாடி ஓடி போய் நிற்போம்.
சட சட சச்சடா
ஆ, சட சட சச்சடை தான். சட்டாங்கனி மட்டாங்கனி சச்சடா தான். ஆ, என்ன ஓடு போடு அட்டியப்பா, நீயே இந்த ஓடு போடுறப்ப நாங்க சும்மா விடுவோமா?
என்ன போடு போடுறீங்க? அடே என்ன சொல்ற?
ஆ, நாலு பேரும் சும்மா விடுவோமா?
போட்டுருவோமா?
போட்டுருவோமா?
நாளைக்கு போடுவோமா?
நாளைக்கும் போடுவோம், இன்னைக்கும் போடுவோம்.
இன்னைக்கு?
ஆ, ஆள் ஆள் அப்பப்போ மாத்தி விடுறோம்.
ஆமா, என் பேரை சொன்னீங்களா? அட என் பேரை சொன்னீங்களா?
அட முடியாது, உன் பேரை சொல்லியாச்சுமா.
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்கன்னா அவனை கூப்பிட்டு கேளு.
இல்ல என்ன சொன்னீங்க? என் பேர் என்ன சொன்னீங்க?
அதை என்ன சொன்னியான்னு அதை கேளு. ஐயா ஆ, கேட்கல.
உங்களுக்கெல்லாம் காது கேட்கலையா? என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னாங்க?
நான் போக்கிரிக்கு போக்கிரி பொண்ணு, பக்கத்தில் அம்பிகா பொண்ணு, போக்கிரிக்கு போக்கிரி பொண்ணு, பக்கத்தில் அம்பிகா பொண்ணு, என்னைக்கும் நான் தானையா உனக்கு பொண்டாட்டி, ஆ என்னைக்கும் நான் தானையா உனக்கு பொண்டாட்டி.
ஐயோ, போக்கிரிக்கு போக்கிரி ராஜா, பக்கத்தில பத்துல ரோஜா, எனக்கு நீ ஆகமா எனக்கு பொண்டாட்டி, ஓ எனக்கு நீதானம்மா எனக்கு பொண்டாட்டி. ஏய் தா தா ஏய்
எப்படி மஞ்சள் முகம் மனம் மணக்குது எல்லாம் முன்னாலே, மனசுல குளிர் அடிக்குது எல்லாம் உன்னாலே.
எப்படி மஞ்சள் முக வாடுதுங்க எல்லாம் முன்னாலே, மஞ்சள் முக வாடுது எல்லாம் முன்னாலே. நைவா மஞ்சள் மஞ்சள் முக வாடுது எல்லாம் முன்னாலே.
என்னடா அடுத்து அடுத்து வரும் பாத்திய.
ஆமா ஆமா, அடுத்தடுத்து வரும்னு பார்த்தேன்.
ஆனா உண்மையிலுமே தார தப்புட்டையெல்லாம் எங்களுக்கு இன்னைக்கு கிளிய போகுது.
ஆ உனக்கு கிளியாம இருந்தா ரைட்டு.
ஏயா
பாவாடை ஆ
இன்னைக்கு
கிழிச்சிருவோம் பார்த்துக்கணும் கொஞ்ச நேரத்தில்.
நீனு எப்போ எப்பன்ட்டு அலையுவ.
ஆ ஒடிச்சிட போகிறோம் இன்னைக்கு பார்த்துக்க.
ஆமா ஆமா, நேரம் உட்காந்துருக்க மண்டை தெரியும்.
ஆ ஏ என்ன தெரியும்?
ஆ மண்டை இவங்களுக்கு தொண்டை தெரியும்.
மண்டை. சரி, எங்களுக்கா தெரியுறது தெரியும்.
உங்களுக்கு என்ன தெரியுது? நெசமாவா?
ஆ ஆ
இருந்தாலும் பரவாயில்ல. எல்லாம் வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க, சிரிங்கல.
ஏதோ ஓரமா ஒட்டிக்கிட்டு இருக்கிறது இருந்தா சிரிச்சா போதுங்க.
ஆ அப்புறம் சாமி அண்ணன் சிரிப்பீங்க. அதனால
ஆ சரி, என்ன அம்பி ஆகுதுங்க?
இந்த கனகா போட்டா சிரிச்சுக்கிட்டே இருக்குது.
என்ன பாக்கிட்டு இருந்து அம்பி ஆகுன்னு சவுண்டு வருது?
அந்த வாரம் இன்னொரு கூட்டம் உட்காந்துருப்பாரு, கனகா கூட்டம்.
ஐயோ அப்படியா?
ஆமா, ஏன்னா என்னுடைய ரசிகர்களா.
அவங்களாமா?
ஆமா, போடுறோமா?
ஆ போடு போடு.
நான் சின்ன ராணி சவத்தமே நீ, என் கண்ணு போட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி.
நான் சின்ன ராணி செவத்த மேனி,
நான் சின்ன ராணி சவத்தமே நீ, என் கண்ணு போட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி. நான் கண்ணு ராணி கருத்தமே நீ, என் கண்ணு போட்டா கலகலக்கு உங்க மேனி. கேளுங்க, ஒரே போடு நறுக்குன்னு.
ஒரே போடு. ஆ போடு போடு போடுமா,
ஆ சரி, போட்டு போயிட்டு இருப்பா.
போட்டு போடுங்க.
என்னத்துல போடுறது?
நீங்க தான் போடுறேன் போடுறேன் இல்லை எதுலன்னா அதுல தான் விட்டேன்.
எதுல விட்டேன்? சரி, உங்க நாலு பேர் வரட்டுமா?
நாலு பேத்துக்கு வர்றியா?
நான் மட்டும் தான் அது பப்புனு கருப்பன்னு சேர்த்து இன்னைக்கு ஆடலும் பண்ணுங்க.
ஆ ஆ அஞ்சு பேரு பப்புனுக்காரன் சேர்த்து அஞ்சு பேரு.
என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, மைக் செட்டு.
ஆனா ஒரு முடிவோட இன்னைக்கு இருக்கிறீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது.
ஆ மைக் செட்டு வேறல ஒரு நாலு பேர் மொத்தம்.
ஆமா, இன்னைக்கு அம்பியாப்புல வரோம், இன்னைக்கு ஒரு முடிவோட இருக்கிறீங்க.
ஆ மொத்தம் ஒன்பது பேர். ஆமா ஆமா.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, எதையும் தாங்கும் அண்ணே.
ஆ ரவுண்டு இதயம் அங்கே அடிக்காதம்மா.
அட, இந்த ஏஜென்ட்டுக்கார பையன்ட்ட பசிக்குதுனே, மூணு இட்லி போய் வாங்கிட்டு வந்துச்சுக்க.
அப்படியா? மூணு இட்லி.
ஆமா, வரையில சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் பாரு, ஒரு இட்லி மட்டும் செரிச்சு கீழே போயிருச்சு.
சரி சரி, இந்த இங்க வாமா.
ரெண்டு இட்லி நெஞ்சுக்குள்ள இருக்கு, என்ன பண்றது?
அதுக்கெல்லாம் நாங்க இல்லம்மா, அதெல்லாம் தேவையில்லை.
ஓ முத்திரமா வச்சிருக்க? ஆ ஆ என்ன வச்சிருக்கீ?
நாங்க கை வைத்தியம் வச்சிருக்கிறோம். கை கை மருந்து வச்சிருக்கிறோம்.
கை வித்த வேணாம், உங்க கை வருது.
கை மருந்து.
இருந்தாலும் உங்களை பார்க்கல எப்படி தோணுது?
ஆ எப்படி பாக்குற தோணுது?
எல்லாரும் ஒன்னே ஒன்று ஊத்திட்டு வருவாங்க.
சரி,
நீ மட்டும் அடுக்கடுக்க தண்ணி தீர்ந்துருக்க.
எங்களுக்கு எப்பவுமே ஜாமான் தான் முக்கியம்.
என்ன சொல்றது, சாமியை பெருத்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம், பெருத்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆனா அருமையான ஜாமாங்க உங்க ஜாமான் அப்படிதான் இருக்கு.
ஆ சரி.
உங்களை பார்க்கல.
ஆ
ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்காலத்தி,
ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேண்டாம் சக்களத்தி,
ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்காலத்தி, இளவட்ட கூட்டங்களா என்ன சுத்தி, இளவட்ட கூட்டங்களா என்ன சுத்தி, இருந்து எப்போதுமே நினைக்கிறையா உன்னை பத்தி, இருந்து எப்போதுமே நினைக்கிறையா உன்னை.
ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணாம் சக்களத்தி. ஏய் ஆ
ஆனா எப்போ போட்டாலும் டப்பு டப்பு டப்புதே.
அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம்.
கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
ஆ இருக்கா? இன்னும் இல்லைம்மா, பொண்ணு கிடைக்கல.
எப்படி கிடைக்கும் இந்த இதே இந்த கிளி கிளிக்கிறேன்னா உனக்குலாம் பொண்ணு கிடைச்சா அப்படித்தான் இருக்கு பாவத்தில்.
ஆமாம்மா. சரி.
அப்புறம் உங்களை பார்க்கல
மிருதங்கார மிருதங்கார.
உண்மையிலுமே இந்த கோயில் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாம்.
காலையில தான் நாடகம் கொடுத்தாங்க எனக்கு.
ஆ சரி.
நான் வீட்டில் நேரம் தூங்கியிருப்பேன். எந்த டான்ஸர் கொடுத்து வைக்கணுமோ அந்த அம்பிகை வரணும் திடீரென்று.
திடீர்னு. ஆ ரெடிமேட் ரெடிமேடு.
ரொம்ப ரெடிமேட் மாதிரி ரெடிமேட் சாமி.
ஆமாம்மா.
உண்மையாக தங்க தெய்வம் நல்லா இருக்கணும். ஏன்னா பூமாரியம்மன் நான் இங்கே தாங்க குடியிருந்தேன், அப்புறம் தெரியாதா?
பூமாரியம்மன். ஆமாம்மா. சரி. ஆ
ஆமாம், இருந்தாலும் பரவாயில்ல, போலாமா?
போலாமா? சரி.
வர பார்க்கல. ஏ மல்லிகை பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, பத்து தலை பாம்பா என்ன முத்தையிட போற, என் மல்லிகை பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்ப வர போற.
ஓ அதான் வாடா மல்லி வச்சிருக்கியா?
எடுத்து வச்ச பாலு விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது, அந்த வெள்ளி நிலா காயுது.
ஆ
டேய், இந்த பாலை குடிக்க முடியுமாடா வாய் வச்சு?
சி
ஏ லூசு பேல, நான் தான் இங்க பொழுதன்னைக்கு நைட்டு இங்கே கிடக்குறேன்னு அப்புறம் விரிச்ச வச்ச பாய் சும்மா வீணா தானே போகுது.
அந்த பையன் கட்டுப்பாலாம் குடிக்க மாட்டானா?
ஆ சரி, நான் நேற்று கண்ணுக்குட்டி போட்ட மாதிரி இருக்குது வேணுமா?
செட் ஆகாதான். ஆ பாக்கெட்டு பாலுது கொழுப்பு.
பாக்கெட்டு போல அப்படிதான். யமுனா நதி கரையோரத்தில் ஏண்டி தங்கா, ஏன் நைவா போனா உனக்கு ஆகாது, எப்போ பட்ட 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 போயிருவியா?
ஐயோ நைவெல்லாம் பிடிக்காதுமா, தூங்கிடுவோம்.
ஆ யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் நிலையானது, பூக்கள் இங்கு வாசம் இங்கு பூங்காவனம் காற்றாடுது, ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆஹா இங்கு ஆளானது, ஆஹா இங்கு சுகம் தேடுது.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனம் ஆசையில். ஆ
தட்டி ஆடுது அழகு.
அம்பிகை என்னைக்குமா சுதா இருப்பாரு. மற்ற டான்ஸர்கிட்ட போடுற மாதிரி என்னை பிடிச்சிடாத செத்த மைனே.
ஆ சரி. ஆ செத்த நேரம் இருந்தேன்.
பத்தியா இந்த காங்கயத்தை கா மாட்டுக்கிட்டே இந்த மாதிரினா நல்லா பக்குன்னு பிடிச்சிருப்பேன்.
ஆ சரி
ஆமா, அங்க பாரு, வயசு பிள்ளைலாம் பிள்ளைங்கெல்லாம் படுத்து கிடக்குது.
சரி.
நீங்க ஆட்டம் கட்டியாடுற.
ஆமா
நெக்ஸ்ட் ஆட்டம் போட்டோம் போட்டுமா? முருகனுக்கு மாலை போட்டிருக்காரா?
ஆமாம்.
அவங்கள பார்க்கல தோணுது.
எப்படி தோணுது?
இது ராத்திரி நேரம். அம்மம்மா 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 என் தூக்கத்தை காணோம். அம்மம்மா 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 என்னங்க ஆஹா என்னங்க நீ சொல்லுங்க கொஞ்சம் தள்ளுங்க. இது ராத்திரி நேரம். அம்மம்மா அம்மம்மா அம்மா அம்மா அம்மம்மா
என் தூக்கத்தை காணோம்.
அம்மம்மா அம்மா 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 அம்மம்மா என்னங்க ஆஹா என்னங்க நீ சொல்லுங்க கொஞ்சம் தள்ளுங்க. அணைச்சிடலாமா? லைட்டு லைட்டை அணைக்கலாமா?
ஆ
அணைக்கட்டுமா லைட்டை? அணைக்கட்டுமா? அணைக்காதீங்க, லைட்டை அணைக்காதீங்க. இது ராத்திரி நேரம். அம்மம்மா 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 அம்மா அம்மம்மா என் தூக்கத்தை காணோம். அம்மம்மா அம்மா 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 அம்மம்மா என்னங்க ஆஹா என்னங்க நீ சொல்லுங்க கொஞ்சம் தள்ளுங்க. சொல்லுறது வாயால செய்யறது எது மேல? சொல்லுறது வாயால செய்யறது எது மேல? இது ராத்திரி நேரம்.
எம்மா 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 எம்மம்மா
என் தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா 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 எம்மம்மா.
நீ என்னங்க ஆஹா என்னங்க நீ சொல்லுங்க கொஞ்சம் தள்ளுங்க.
அடைச்சு நல்ல வேலையா போச்சு போ
ஐயோ அப்படி இருக்குது.
ஆத்தா.
கட்டின புருஷன் அப்படி கட்டுங்கரமா வச்சுக்கிட்டா புருஷன் ஏன் அடுத்த வீட்டுக்கு போவாங்க?
ஆ போகிறது எங்க?
எங்க புருஷன் வந்து எழுப்பும் போது எப்படி சொல்லுவாங்க?
ஆ
ஏ புள்ள தூங்குது, அந்த புள்ள முழிச்சிரும். எங்கிட்டு புருஷன் வருவேன்?
ஆமாம்.
போய் கண்ட கண்டுட்டு போய் தின்னுட்டு கவுத்து கட்டுகளை விட்டுட்டு ஆட்டிட்டு இருப்பீங்க.
ஆ ஆ
அதனால புருஷனை கட்டுங்கருப்பா வச்சுக்கிட்டு கட்டி அணைச்சு பழைய கஞ்சியா இருந்தாலும் குடிச்சிட்டு வீட்டோட படுத்துக்கங்க.
ஆ சரி.
என்னங்க ஆஹா என்னங்க.
ஐயோ என்னங்க
நெக்ஸ்ட்
கடைசியா தலை தலை தலைக்காரு என்னமா அப்படி உட்காந்துருக்காரு தலைக்காரு?
ஆன் பண்ணவே இல்லையா? என்னங்க தாளக்காரு அவர் பார்க்கல, சும்மா பாவம் ஒண்ணுமே இல்லாம இருக்காரு.
ஆ
துப்பாக்கின்னா துப்பாக்கி,
ஆமா.
தோட்டா போனா துப்பாக்கி, ஏ துப்பாக்கின்னா துப்பாக்கி, தோட்டா போனா துப்பாக்கி, துருபுடிச்சு தவண்டு போனா ஒத்த குலா துப்பாக்கி.
துரு பிடிச்சு தொலைஞ்சு போன ஒத்த கோலா துப்பாக்கி.
ஏ துப்பாக்கினா துப்பாக்கி, தோட்டா போன துப்பாக்கி, துருபுடிச்சு தவுண்டு போன வெத்து குலா துப்பாக்கி.
துப்பாக்கி
சூடு இருந்தா அது உடனே வெடிக்கும், சூடு இல்லைன்னா அது தோண்டு கிடக்கும். அப்படி துப்பாக்கினா
துப்பாக்கினா துப்பாக்கி, துருபிடிச்ச துப்பாக்கி. என்னத்தா பாசி குத்துதா?
இல்ல அப்படியே பக்கத்துல போனா அவருக்கு மாறி ஆயிருச்சா?
தலையை திருப்பிக்கிட்டாரு.
இதுல யாரு மைக் செட்டுக்காரு?
எல்லாருமே அது
ஓனருக்கு உதடுதே அழகா இருக்கு, பார்க்கையில அப்படியே சார்பா இருக்கு.
ஆ ஐயோ ஆ
நாளைக்கு சொல்லுவாங்க டான்ஸ் இருக்கிற பாரு, உதட்டுதான் உதட்டதான் பண்ணி பாப்பாங்க.
ஆமா ஆமா.
உன் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, இந்த உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. உன் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, இந்த உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. அத்த மகனே ஆசை அத்த மகனே, நீதானே அத்த மகனே, மாமா மகனே ஆசை மாமா மகனே,
சொத்து சுகம் நீதாயே அத்த மகனே, மனசுக்குள் நீதாயே மாம மகனே.
உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, இந்த உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ.
ஆ நல்ல வேலை.
எனக்காக சீகம்பட்டி சேர்ந்த குட்டீஸ் அவர்கள் ரூபாய் ஐநூறு அன்பளிப்பு கொடுத்த அன்புலத்துக்கு நன்றி, வணக்கம்.
ஆ சீக்கிரம் பெட்டி சார். ஆமா
என்னங்க?
சரி வந்துருச்சா?
ஆமா, அது உள்ளுக்குள்ள கொண்டு வந்து கொடுத்தாங்க.
சரி. அப்படியா?
குட்டீஸ்னா யார் தெரியுமா?
யாரு?
குட்டி பிரபு.
அப்படியா?
அது மாதிரி.
சரி.
அப்புறம் போலாமா நெக்ஸ்ட்?
ஆ நெக்ஸ்ட் போலாம்.
ஊர் மேல போறேன்.
ஊருக்குள்ள போறியா?
ஊரு மேல போயிட்டு அப்புறமேட்டு நம்மள கூப்பிட்டுலாம்.
ஆ சரி சரி.
பொட்ட புள்ள எல்லாருக்கும் புள்ள பெத்தா நல்லா இருக்கும். ஏன் தப்பா நினைக்க கூடாது? இந்த புள்ளை நடி புள்ள பெத்தா நல்லா இருக்குன்னா அதுலயே இருக்காதீங்க.
உள்ள பார்த்தா சரி
ஒரு பொண்ணு வீட்டுக்கு மருமகளை வருதுன்னா ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ பாப்பாங்க, மரும முழுவாம இருக்காள, குழந்தை குட்டி உண்டாச்சா, அந்த வார்த்தை கேட்டு அந்த ஒரு பெண்ணு தாய்மை அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த அழகின் ரகசியம் என்ன?
சரி. ஆமா இந்த
பொட்ட புள்ள எல்லாருக்கும் புள்ள பெத்தா நல்லா இருக்கும். ஆத்தி அடி ஆத்தி நீ யாருக்கு போடுற மாலைய மாத்தி, உன்னை சொல்லி குத்தம் இல்ல எந்த நெஞ்சம் சுத்தம் இல்ல, உன்னை சொல்லி குத்தம் இல்ல எந்த நெஞ்சம் சுத்தம் இல்ல, பொட்ட புள்ள எல்லாருக்கும். அதுக்கு இந்த ஊர்க்காரர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
இந்த டான்ஸ்கார ஒரு மாதிரியாத்தான் இருக்குது அப்படின்னு ஒரு மீசக்காரர் என்ன சொன்னாரு தெரியுமா?
ஆமா. என்ன சொன்னாரு?
வைக்காதடி பேராசை, சிக்காதடி ஏ மீச, வேகாதடி ஓ தோசை, அம்மாடினா கில்லாடினா, வைக்காதடி பேராசை, சிக்காதடி ஏ மீச, வேகாதடி ஓ தோசை, அம்மாடினா கில்லாடினா, கத்து வச்ச வித்தைகளே காட்டிடவே வந்த புள்ள, கத்து வச்ச வித்தைகளே காட்டிடவே வந்த புள்ள ஏண்டி அடி ஏண்டி நீ யாருன்னு நினைச்சிட்டு போடுற தூண்டி.
ஆஹா அடடடா. சிக்காது இந்த இமிச.
உன்னை சொல்லி குத்தமில்ல எந்த நெஞ்சம் சுத்தமில்ல, உன்னை சொல்லி குத்தமில்ல எந்த நெஞ்சம் சுத்தமில்ல.
ஆ ஏ ஆ
பரவாயில்ல, அருமையான பக்கமலம்.
ஆ ஆமாம்மா.
மூத்திர அடிச்சா கூட நீங்க அடிப்பீங்க போல இருக்கு.
அப்பப்பா ஏ ஏத்தா அதுக்குன்னு புத்தர் அடிக்க சொல்றியா?
சிரிங்க, சிரிப்பு நடிக்கிற நாங்களா ராஜ நடிக்கிற உள்ள இருக்காங்க.
சரி கண்டிப்பா.
அவங்க எல்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்குவாங்க, நாங்களா இரநூறுவா முந்நூறுவா வாங்குறவங்க.
ஆமாம்மா. ஏ அவ்வளோ இல்லை, நூற்றம்பது ரூபா தான்
காலையில காலையில வேங்கிட்டு ஐயாயிரம் நீ கொடுக்கல,
கொடுக்கல உனக்கா?
அப்புறம் நீ குடிக்கிற குஞ்ச நான் அறுத்து புடின்றீ.
ஐயோ.
ஆமா, பாத்திரலாமா?
ஆ கூப்பிடுமா.
ஏழை கூப்பிட்டுமா? அத வாராண்டி வாராண்டி வில்லேண்டி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா. ஆமாம்மா, எதேதோ சொன்னானம்மா. லால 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 லா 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 லா.
ஓ ஆசை.